அரசியலுக்குள்ள நுழைஞ்சதும் போதும் தளபதியோட தலைக்கு மேல பிரச்சனைங்க, என்னன்னு பார்க்கலாமா?
ராம் சினிமாஸ் பல வருட காத்திருப்புக்கு பிறகு தற்போது வத்தளை சினிமா பிரியர்களுக்கு மூன்று புதிய திரையரங்குகள் ஒரே மல்டி திரையரங்கு வளாகத்தில்.
ராம் சினிமாஸ், நீர்கொழும்பு வீதி, வத்தளை. முழுமையான சினிமாவை உணருங்கள்.
நம்ம இளைய தளபதி விஜய் இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு ஒரு கட்சியா ஆரம்பித்திருக்கிறாரு. எதிர்வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் நான் போட்டியிட போறேன் அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காரு. இது எல்லாமே எல்லாருக்கும் தெரிந்த விடயம் தான். இப்போ இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதவிகளை பகிர்ந்தளிக்கிறதுல தாங்க. யார் யாருக்கு என்னென்ன பதவியை கொடுக்கணும், யாருக்கு சரியா இருக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானம் எடுக்கிறதுல குழம்பி போயிட்டு இருக்கிறாரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய். அந்த வகையில கட்சியை சேர்ந்த ஆதவ் அர்ஜுனாவிற்கு சமீபத்துல தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர் பதவி வழங்கப்பட்டிருக்கு. ஆனால் கட்சி ஆரம்பித்ததுல இருந்தே நடிகர் தாடி பாலாஜி கட்சியோட பணிகளை மும்முரமா ஈடுபட்டு வந்திருக்கிறாரு. இந்த நிலையில நம்ம இளைய தளபதி விஜயோட முகத்தை அவருடைய நெஞ்சில பச்சை குத்திருக்காரு. இப்படியெல்லாம் செஞ்ச எனக்கு ஒரு பதவி நீங்க தரலையே அப்படின்னு சொல்லி வெளிப்படையா சொல்லல அப்படின்னாலுமே கூட தன்னுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல ஒரு மீம் மூலமா சொல்லியிருக்காரு. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே தளபதிக்கு கட்சிகள் ஆரம்பித்ததன் மூலமா தான் வருது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினர் சொல்ல, இன்னும் ஒரு சிலர் இவர் பேசாம சினிமாலே இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. அப்போ தளபதி சினிமாவை விட்டுட்டு அரசியலுக்கு வந்தது சரிதானா, அப்படி இல்லைன்னா பிள்ளையா அப்படிங்கிறத நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க.